<laughs> அனைவருக்கும் அன்பான வணக்கம். தினம் ஒரு thirukkural. தேறற்க யாரையும் தேராது தேர்ந்தபின் தேறுக தேறும் பொருள். அப்படின்னு என்ன அர்த்தங்க? யாரையும் என்ன பண்ண, யாரையும் ஆராயாமல் தேர்ந்தெடுக்க வேணாம். சரிங்களா? யாரு அப்படின்னு சொல்லி யோசிச்சு பார்க்காம முன்ன பின்ன அனாலிசிஸ் பண்ணாம தேர்ந்தெடுக்க வேண்டாம். சரிங்களா? நன்றாக ஆராய்ந்த பின், சரி, ஒருவேளை அவங்கள நல்லா அனாலிசிஸ் பண்ணி அவங்க யாருன்னு தெரிஞ்ச பிறகு அவரிடம் தெளிவாக கொள்ளத்தக்க பொருளை, அவங்ககிட்ட இந்த குவாலிட்டி எல்லாம் இருக்குங்க, அந்த விஷயங்களை எல்லாம் நாம் என்ன பண்ணோம், தெளிந்து நம்ப வேண்டும். அதுக்கு பின்னாடி என்னது, சந்தேகப்படக்கூடாது. தேரற்க அப்படின்னா நம்ம யாரையும் தேராது, எந்த ஒரு ஆளையும் ஆய்வு செய்யாம அவங்கள வந்து என்ன பண்ணக்கூடாது, நம்ம நண்பர்களாவோ இல்லை ஏதாவது ஒரு விஷயத்துக்கு அவங்கள சேர்த்துக்கூடாது. அதே நேரத்துல தேர்ந்த பின் அப்படின்னு சொன்னா என்னதுமா, அவங்களை நம்ம வெரிஃபை பண்ணி அவங்கள செலக்ட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் தேறுக அப்படின்னா அவங்களை தேர்ந்தெடுத்து அவங்ககிட்ட என்னென்ன விஷயம் இருக்கோ அதை நம்ம கத்துக்கணும், நல்ல விஷயங்களை. சரிங்களா? நன்றி, வணக்கம்.